Welcome to Raji Aachi Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லான சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் இதுக்கு வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. இதில் ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து கீரி போட்டுக்கிறேன். இது எல்லாமே வந்து நம்ம ராவாவே வந்து கலந்து பெசரி வச்சிடணுங்க. ஸோ அரை கிலோ சிக்கனில் நான் ஒரு ஆறு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். கூடவே நைஸாக நறுக்குன கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, ஒரு ரெண்டு வெங்காயத்தை மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுறேன். ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேண்டாம்னா போட வேண்டாம். நான் டேஸ்ட்டாக இருக்கும்ன்றதுனால போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளியை நறுக்கி போட்டிருக்கேன். கூடவே ஒன்றரை கைப்பிடி போல் புதினாவை போட்டுப்போங்க. அடுத்து பிரியாணிக்கு போடுற நம்ம மசாலா எல்லாம் ஆட் பண்ணிவிடுவாங்க. பட்டை, லவங்கம், கிராம்பு, அன்னாசி மொட்டு, பிரியாணி இலை, சோம்பு எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் தயிரும் ஆட் பண்ணிடுவோம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பை நம்ம இதில் போட்டுடலாங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒன்றரை டீஸ்பூன் போல் நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள் காரம் போதும், அதனால் நான் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு கூட வேணும்னாலும் கூட போட்டுக்கோங்க, இல்லை குறைச்சி சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கல, காரம் ஈடு கொடுக்கும். அவ்வளோதாங்க, மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கையாலே போட்டு பெசருங்க. ஏன்னா கரண்டியால் பெசருனா அந்த